ரிஷபராசி. ரிஷபராசிக்கு குரு எங்கே இருக்கான்னு பாருங்க. ரிஷபராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிக அற்புதமான பலனை தான் கொடுக்கும். ஏன்னா கோச்சாரத்திலேயே குரு வந்து உங்கள் ராசிக்கு ஒன்று அஞ்சில் வர்றாரு. அப்போ ஒன்று அஞ்சு வர்றாரு, இப்போ உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் இருக்கார். பன்னெண்டில் அனுபவத்தை கொடுக்குறார். பன்னெண்டில் அனுபவத்தை கொடுக்குறார். அனுபவத்தினுடைய பாடத்தை எடுத்து உரைக்கிறார். நன்மை தீமையை உங்களுக்கு பயிற்றுவிக்கிறார். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு சுப பலனை கொடுப்பார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சுக்கிரன் அசுப குரு, தட்சிணாமூர்த்தி என்ற குரு தெய்வ குரு. அப்போ ரெண்டு குருமே இவர் தெய்வ குரு அசுர குரு. அப்போ ரெண்டு பேருமே குருவாக இருக்காங்க. ஆனால் குருவாக இருந்தாலும் ரெண்டு பேரும் சம கிரகம் என்று பகை கிரகம் அல்ல. அப்போ அவங்க பாவகத்தன்மையை மாற்றாமல் அவங்க செய்வாங்க. அதனால தான் ரெண்டு குருக்கும் மதிப்பு அதிகம்னு சொல்ல வர்றேன். இவர் அசுர குரு, இவர் தேவகுரு, அவ்வளவுதான் வித்தியாசம். அவரும் நல்லதை செய்வார், அவரும் கெடுதி செய்வார், இவரும் நல்லதை செய்வார், கெடுதி செய்வார். அதனால ரெண்டு பேரும் நல்லவங்கன்னு சொல்லக்கூடாது, ரெண்டு பேரும் கெடுதின்னு சொல்லக்கூடாது. எதை பொறுத்து? உங்க ஜனன ஜாதகத்தில், உங்க ஜனன ஜாதகத்தில் பொறுத்து சொல்லணும். உங்க ஜனன ஜாதகத்தில் மிதுன லக்கணம், ஏழு குரு எட்டுல குரு மறைஞ்சிட்டாரு, எட்டுல மறைஞ்சாலும் நல்ல சாரத்துல இருக்காரு அப்படின்னா உங்களுக்கு கெடுக்க மாட்டார்ல. லக்னமா இருந்தாலும் உங்களுக்கு குரு கெடுக்க மாட்டார். அதே சமயத்துல குரு திசையில புதன் புத்தி, புதன் திசையில குரு புத்தியா இருந்தா கெடுப்பார். அப்ப மிதுன ராசிக்காரரு, மிதுன ராசிக்கு ஏழுக்குரிய குரு எட்டுல வந்து அட்டமாதிபதி குருவா இருக்கிறாரு. அட்டமாதிபதி குருலையும் வந்து அவிட்ட நட்சத்திரத்துல இருக்கிறாரு. இதை நான் பலமுறை உங்களுக்கு நான் பதிவு செஞ்சிருக்கிறேன். அவிட்ட நட்சத்திரம் மிக கவனமாக இருக்கணும். அட்டமாதிபதி சாரம் தலைகீழாக்கி விட்டுரும். எவ்வளவு செவ்வாய் வருமானத்தை கொடுக்குறாரோ, எவ்வளவு செவ்வாய் குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறாரோ, எவ்வளவு செவ்வாய் சகோதரத்தினுடைய வலிமையை கொடுக்குறாரோ, எவ்வளவு செவ்வாய் இரத்தக்காரனா இருக்காரோ, எவ்வளவு செவ்வாய் போர்க்குணம் படைத்தவனா இருக்கானோ, எவ்வளவு செவ்வாய் அதீத குணம் படைத்தவனா இருக்காரோ, அது பூரா தவிடுபடி ஆகிவிடும், அது பூரா தலைகீழாக்கிவிடும். லக்னமோ மிதுனம், ராசியோ தனுசு குரு, நடப்பதோ குரு திசையில புதன் புத்தி, குரு இருப்பதோ எட்டாம் இடம், எட்டாம் இடம் இருப்பதோ ஒரு மைனஸ் பாயிண்ட், எட்டாம் இடத்துல சாரம் பெற்றது அதை விட மைனஸ் பாயிண்ட். அதனால தான் இந்த விளக்கங்களை நேய பெருமக்களுக்கு சொல்லக்கூடிய கடமை, பதிவு செய்யக்கூடிய கடமை அடியனுக்கு என்றும் உண்டு. எனவே ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அந்த பாவகத்தன்மை மாற்றல் வராது. எனவே ரிஷபராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக எப்போதும் போல சுக்கிரன் அம்பாள், அதாவது தேவி இல்லை, ரங்கநாயகி அம்மன், மதுரவல்லி தாயார், என்னை பெற்ற தாயார், என்னை பெற்ற தாயார் பார்த்தீங்களா? சென்னையிலே அருள்மிகு திருநின்ற ஊரிலே எழுந்திருக்கின்ற பெருமாள் என்னை பெற்ற தாயார் சமேத இருக்கக்கூடிய பெருமாளை வழிபடுங்க. உலகத்தில் இல்லாத திருநாமம் என்னை பெற்ற தாயார். அப்படிப்பட்ட வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா காலபுருஷுக்கு ரெண்டாம் இடம் சுக்கிரன், காலபுருஷுக்கு ரெண்டாம் இடம் ரிஷபம். அப்போ ரிஷபத்தில் வந்து குரு வந்து பகைன்னு நம்ம சொல்லக்கூடாது. காலபுருஷனுக்கு அவர் வந்து எட்டுக்கு பதினொன்றுக்கு இருக்காருன்னு நம்ம சொல்லணும். எட்டுக்கும் பதினொன்றுக்கும். அப்போ எட்டுக்கும் பதினொன்றுக்கும் என்ன செய்வார்? எட்டில் சில நெகட்டிவ்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு பதினொன்றில் லாபத்தை கொடுப்பார். மேற்சொன்ன லாபம் எல்லாமே வரும், மேற்சொன்ன குறைகள் எல்லாம் வரும். அப்போ தாயார் சன்னி வழிபாடு மிக முக்கியம்.